இன்றைக்கி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ரெசிபி தான் பார்க்க போகிறோம், வெங்காய போண்டா. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கடவுள் புண்ணியத்தில் எல்லோரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காய போண்டா. இந்த வெங்காய போண்டா வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும், பிடிக்காத ஆளே யாரும் இருக்க மாட்டாங்க. இது வந்து நம்ம கல்யாணத்துக்கு மொதல் நாள் டின்னரில் evening snacks இல் கொடுப்போம். இந்த போண்டாவை ப்ளஸ் ஒரு தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள்: ஒன்றாம் நம்பர் கடலை மாவு கால் கிலோ, ஒன்றாம் நம்பர் அரிசி மாவு இரநூறு கிராம், மைதா ஒரு டேபிள் ஸ்பூன், வெங்காயம் கால் கிலோ, உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் ஐந்து நம்பர், பொரிப்பதற்கு ஆயில் தேவையான அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போண்டாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ வெங்காயம் நல்லா ரஃப் கட்டிங்காக வெட்டியிருக்கோம். நல்லா கொஞ்சம் மொத்த மொத்தமாக வெட்டியிருக்கோம். ரொம்ப நைஸாக வெட்டக்கூடாது. ஏன்னா நைஸாக வெட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து கிறிஸ்பி ஆகிடும். பெருசாக வெட்டினோம்னா கொஞ்சம் சாகியாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால ஒரு கால் கிலோ வெங்காயம் ரஃப் கட்டிங்காக வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். கால் கிலோ வெங்காயம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகா நைஸாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நாலு பச்சை மிளகா நைஸாக வெட்டியது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை கொட்டிக்கலாம். மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன். அடுத்து பார்த்தீங்கன்னா சோம்பு, நல்ல வாசனைக்காக சோம்பு எடுத்து வச்சுருக்கோம், அதை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுடலாம். சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன். அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது அரை டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், அதை நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது அரை டேபிள் ஸ்பூன். அடுத்து பார்த்தீங்கன்னா சால்ட் எடுத்து வச்சுருக்கேன், தேவையான அளவு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்து வச்சுருக்கேன். இந்த மைதா வந்து எதுக்குன்னா இந்த அரிசி மாவு, கடலை மாவு, வெங்காயம் இதை எல்லாத்தையும் வந்து ஒரு ஆள் இழுத்து பிடிக்கணும்ல நம்மளை, அதுக்காக தான் இந்த மைதா. இவங்க எல்லாரையும் பெயிண்டிங் பண்ணுறதுக்காக மைதா ஒரு டேபிள் ஸ்பூன், மைதா ஒரு டேபிள் ஸ்பூன். அடுத்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவு இரநூறு கிராம். எதுக்காக இரநூறு கிராம் போடுறோம் கால் கிலோ கடல மாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும், நமக்கு மேலே மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ ஒரு இரநூறு கிராம் அரிசி மாவு போட்டுக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு. கடலை மாவு நீங்கள் எப்படி வாங்கணும் அப்படின்னா பிராண்டட், எனி பிராண்ட் எது வேணாலும் வாங்கிங்க. ஆனால் ஒன்றாம் நம்பர் குவாலிட்டியில் உள்ளதை வாங்கிங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற பலகாரம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்வீட் மாஸ்டரும் அதான் மேக்ஸிமம் எல்லாருமே சஜஷன் சொல்லுவாங்க. அதுக்காக தான் நானும் இதை சொல்கிறேன். ஆனால் கடலை மாவு அரிசி மாவு எப்போவுமே நீங்கள் எங்கே வாங்கினாலும் நம்பர் ஒன்லேயே வாங்குங்க. அதுதான் நமக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கால் கிலோ கடலை மாவு போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போண்டாவுக்கு ஸ்வீட் மாஸ்டராக இருந்தாலும் சரி, டீ மாஸ்டராக இருந்தாலும் சரி, இந்த இதை வந்து நீங்கள் எத்தனை பேர் கேட்டாலும் மறைப்பாங்க. இது என்ன ஒரு உண்மையான விஷயம் அப்படின்னா, இதில் வந்து ஆர்பி சோடாப்பு கொஞ்சமாக நம்ம போட்டு தான் ஆகணும். அப்படி போடுறப்ப தான் பார்த்தீங்கன்னா அந்த ரியல் டேஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்கும். அதனால ஒரு பிஞ்சு வந்து நம்ம ஆர்பி சோடா போட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நிறையா பேர் சொல்ல மாட்டாங்க. சில மாஸ்டர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்னா டால்டா ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த டால்டா தான் வந்து ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும் நமக்கு. பாதுஷாவில் எப்படி டால்டா போட்டு மாவு பிணைஞ்சா அந்த மாவு டேஸ்ட்டாக இருக்கும், அதே மாதிரி கிறிஸ்பியாக உள்ளதுக்கு மேக்ஸிமம் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் இந்த டால்டா யூஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இது உண்மை, இதை யாராலையும் மாற்ற முடியாது. அதனால டால்டா வந்து ஒரு ஐம்பது கிராம் நம்ம போட்டுக்கலாம். டால்டா ஐம்பது கிராம். இந்த சீக்கிரட்லாம் எதுக்காக உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நிறையா பேர் சொல்ல மாட்டாங்க. இதை எதுக்காக உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த டேஸ்ட்டு, ரியல் டேஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியணும்ல. இல்லைன்னா இல்லை ஒரு செஃப்பு போட்டால் நாங்கள் bonda போட்டோம் அது மாதிரி வரவே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் எல்லா ஓப்பன் டாக்கும் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லித்தரேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக அதே மாதிரி அவுட்புட் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா மசிச்சு வெங்காயத்தை மசிச்சு பிணைஞ்சிக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு வெங்காயத்தை நல்லா பிணைஞ்சிருவாங்க. வெங்காயத்தோட ஸ்டாக்கு, அதாவது தண்ணி அதெல்லாம் ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆகும்போது அதுக்கப்புறம் மாவு போடுவாங்க. அந்த மாதிரி போடுறதை விட இது வந்து ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட் வைஸ் அதே மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம இதை பிணைஞ்சிக்கலாம். தண்ணியே சேர்க்காம தான் பிணையணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி பிணையணும். அமுக்கி பிணையும் போது தான் இதோட தண்ணி வந்து நமக்கு தேவைப்படும். இப்போதைக்கு நம்ம தண்ணியே ஊற்ற வேணாம். இப்போ பார்த்தாலே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு ரஃப்பாக பிணையிறோம் அப்படின்னு. வெங்காயமெல்லாம் அப்படியே உதிரி உதிரியாக ஆகிடுச்சு பாருங்கள். இதில் வந்து வெங்காயம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் வெங்காயம் தான் அதிகமாக இருக்கும், மாவு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி தான் மெஷர்மெண்ட் இருக்கணும். இப்போ இதில் நம்ம லைட்டாக தண்ணி லைட்டாக தெளித்து மட்டும் பிணைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம தெளிச்சுக்கிறோம், ஊற்றிடக்கூடாது, லைட்டாக. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் இந்த ஸ்டேஜ் போதுமானது. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது கையில் வந்து நம்ம உருண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கணும், ஆனால் உருண்டை வந்து பிடிக்காத மாதிரியும் இருக்கும். இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு சூப்பராக நம்ம பிணைஞ்சிட்டோம். எப்படி பிணையணுங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த நேரத்தில் நம்ம சால்ட் செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. நீங்கள் பிணையிறப்ப சப்போஸ் பத்தலை அப்படின்னா கண்டிப்பாக போட்டுங்க. ஒரு கல் கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நிறையா போட்டுறாதீங்க தயவுசெய்து. ஏன்னா வெந்ததுக்கப்புறம் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அந்த ரேஷியோ வச்சு தான் நான் சொல்கிறேன். பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த பதத்தில் வந்து நம்ம bonda போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து அப்படியே லைட்டாக உருட்டி அப்படியே போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி பொறுமையாக போடுங்க, ஏன்னா கையில் பட்டுரும். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு மாவு எடுத்து அதை அப்படியே உருட்டிங்க, ரெண்டு உருட்டு. இப்போ நான் வேகமாக எடுத்து போட்டுருவேன், ஆனால் வீடியோவில் உங்களுக்கு தெரியாதுங்கிறதுக்காக பொறுமையாக உருட்டி போடுறேன். எப்படி எடுக்கணும் எப்படின்னு இந்த மாதிரி எடுத்து பொறுமையாக போடுங்க. எடுத்து அப்படியே போடுங்க. இப்போ உங்களுக்காக ஒன்று ஒன்றும் சின்னதாக உருட்டி உருட்டி நீங்கள் எப்படி போடணுங்கிறதுக்காக போட்டு காமிக்கிறேன். இதை வந்து எப்படியுமே டபுள் பாயிலிங்னு சொல்லுவோம். அந்த மாதிரி டபுள் பாயிலிங்கில் போட்டால் தான் கிறிஸ்பி நமக்கு கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது போட்டு அப்புறம் ஒரு ஐம்பது போடுவோம். ரெண்டுமே மொத்தமாக போட்டு ஒரு வேக்காடை வாங்கும். இப்போ நம்ம கம்மியான வீடியோவுக்காக செய்கிறோங்கிற வாசி மேக்ஸிமம் ஒரு இருபது bonda வரும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா bonda அரை வேக்காடு ஆகிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த அரை வேக்காடு போண்டாவை அப்படியே உடையாமல் அழகாக எடுத்து வேறு பிளேட்டில் நம்ம அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது அரை வேக்காடு தான், முழு வேக்காடு கிடையாது. அரை வேக்காடில் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற போண்டாவை நம்ம அதே மாதிரி உருட்டி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு அரை வேக்காடு ஆயிடுச்சு. இது வெந்துக்கிட்டு இருக்கப்பே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம்ல bonda, அதை வந்து நம்ம இதை அப்படியே போட்டுடலாம். இதில் போடுறப்ப நமக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி வேகும். இன்னும் வந்து கிறிஸ்பினஸ் ஒன்றா கிடைக்கும், கலரு ஒன்றா கிடைக்கும். இது வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டாவது வாட்டி bonda போட்டதுக்கப்புறம் ஸ்லோ ஃபயரில் அது வெந்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம எந்த டிஸ்டர்பும் அது பண்ண வேணாம். அப்பப்போ லைட்டாக எடுத்து துடுப்பு எடுத்து நம்ம அப்படியே பரட்டி மட்டும் விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு, கலர் நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த ஆயிலேருந்து நான் எடுக்கும்போது அந்த கலரை பாருங்கள், உங்களுக்கு கலர் தெரியும் எவ்வளோ அப்படியே சவந்துருக்கு பாருங்கள். இப்போ இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போ எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு வெங்காய bonda ரெடி ஆகிடுச்சு. இந்த வெங்காய bonda வந்து எங்கே ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டு, அதாவது தஞ்சாவூர், Kumbakonam, பட்டுக்கோட்டை இந்த சைடில் உள்ளவங்க எல்லார்ட்டையும் நான் சொல்கிறேன். தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் நான் காலேஜ் படிக்கிற டைமில் ஒரு டீ ஒரு bonda சாப்பிட்டா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஓவர். அந்த அளவுக்கு அந்த bonda ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப பெரிய போண்டாவாக இருக்கும். தஞ்சாவூரில் அந்த பழைய பஸ் ஸ்டாண்டில் இந்த போண்டாலாம் சாப்பிட்டவங்க யார் யாருன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும் அந்த bonda எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. இப்போ இது எப்படி வந்திருக்கு நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே அந்த கலர் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ நான் உடைக்கிறேன். உடைக்கும் போது என்ன சவுண்டு கேட்குதான்னு பார்ப்போம். அந்த பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த பாருங்கள், உள்ளே அப்படியே அந்த வெங்காயம் முக்கால் வேக்காட்டில் அப்படியே இருக்குது பாருங்கள். மாவு சூப்பராக வந்துருக்கு, கையில் ஒட்டலை. சப்போஸ் நமக்கு வந்து வேகலைன்னா இந்த மாவு வந்து வெள்ளையாக, அதாவது அப்படியே கலராக இருக்கும், கையில் ஒட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சூப்பராக வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக செமையாக வந்திருக்கு. ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. நல்ல கிறிஸ்பியாக அந்த டால்டாவோட டேஸ்ட்டு ப்ளஸ் அந்த ரைஸ் ஃப்ளாரு, மைதா, கடலை மாவு, இதோட டேஸ்ட்டு ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கண்ணன். நன்றி, வணக்கம். ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கண்ணன். நம்ம Kannan A to Z catering சர்வீஸ்னு கடந்த இருபது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். வெஜ், நான்வெஜ் ரெண்டுமே பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா Kannan A to Z catering service, Darasuram, Kumbakonam. என்னோடய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா nine eight four three six zero eight three four one. நன்றி, வணக்கம்.